இயேசு ஆண்டவருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்கள் எல்லாரும் ரொம்ப கடும் பிஸியா ஓடிக்கொண்டிருப்பீங்க. ஓட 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 தூரம் குறையல்ல என்ற மாதிரிக்கு வேலை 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 என்று அதிகமானவர்கள் பல்வேறுபட்ட ஆயத்தங்களை மேற்கொண்டு இன்னும் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. அதுக்குள்ள வேற இன்றைக்கு விசேட விதமா ரொம்ப பிஸியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? Okay, very good. அப்ப எப்படிப்பட்ட ஆயத்தங்கள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? எல்லாரும் உடுப்பு பண்ணிட்டீங்களா? உடுப்பெல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்தாச்சா? ஆன்லைன்லயா? ஆன்லைன்ல உடுப்பு வேண்டியாச்சு. வேற
ரோல்ஸ் சுட்டாச்சு, கட்லட் சுட்டாச்சு.
Rolls, cutlets, very good. இன்னும் எதிர்பார்க்கிறேன், நிறைய, இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறேன். Okay, very good, fine. பாத்தீங்களா? அப்ப நிறைய பேர் பல்வேறுபட்ட ஆயத்தங்களை செஞ்சு கொண்டுதான் இருக்கிறீங்க. என்றா கிறிஸ்து பிறப்பு, என்ற கிறிஸ்து பிறப்பு என்பது வந்து நம்ம மட்டும் கொண்டாடுற இன்றைக்கு கமர்ஷியலைஸ்ட், சரிதானே? இந்த உலகமே எல்லாரும் கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னே ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு முன்னே அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் போட்டு பல வகையான ஆயத்தங்கள் எப்பயோ அதை வந்து இந்த கிறிஸ்துமஸ் வந்து கமர்ஷியலைஸ் பண்ணப்பட்டு ஒரு வியாபார நோக்கத்து மாதிரி மாறிக்கொண்டிருக்கிறது. அது எல்லாருக்குமே தெரியும். எதை எடுத்தாலும் கிறிஸ்துமஸ் ஆஃபர், கிறிஸ்துமஸ் ஆஃபர், இந்த ஆஃபருக்காகவே நிறைய கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கும். அப்ப இந்த நாட்கள்ல பல்வேறு ரீதியில ஆயத்தங்கள் நடக்குது. உண்மையா இப்ப நீங்க சொல்லுங்க, எத்தனை பேர் கிறிஸ்துவை உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ள, கிறிஸ்து என்னுடைய உள்ளத்தில் பிறக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் நம்ம எந்த வகையான ஆயத்தங்களை இதுவரைக்கும் செய்திருக்கிறோம் என்பதுதான் இங்க கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. சரிதானே? கிறிஸ்து இங்க பிறப்பார், அங்க பிறப்பார், இது நாங்க என்ன இது செய்வோம், மாடலை குடில் இப்படி எல்லாம் பாலன் குடு இப்படி எல்லாம் வச்சுட்டுதான் வெளிநாட்டுல இருந்து ஒரு கிறிஸ்துமஸுக்காக என்ன செஞ்சாங்க, மகன் ஒரு வடிவான ஒரு பெரிய ஸ்டார் வந்து பிரமாண்டமா ஜொலிக்கிற ஒரு ஸ்டாரை மகன் வெளிநாட்டில இருந்து அனுப்பியிருந்தார் வீட்டுக்கு. அப்ப எல்லாரும் இந்த பாலன்குடியெல்லாம் சோடிச்சிட்டு இப்படி ஒரு பெரிய ஸ்டார், இதை விட பிரம்மாண்டமா வடிவான ஸ்டார், அப்ப பாலன்குடுக்கு மேல கட்டியிருந்தாங்க. அப்ப அப்பா வந்து பார்த்தா, என்னப்பா இந்த இதுல பிரகாசத்துக்கு இதுல இருக்கக்கூடிய இந்த பாலன்கூடுல இருக்கிற சுரூபங்கள் வந்து வேர்த்தில்ல, அதுல அழக குறைக்குதுன்னு சொல்லி இந்த 3 ராசாக்களை தேவையில்லைன்னு எடுத்துட்டார். கொஞ்ச நேரத்தால் அம்மா வந்து பார்த்தா இந்த வெளிச்சத்துக்கு மகண்ட ஸ்டார் எவ்வளவு வடியா இருக்குது, இது குழப்புதே என்று சொல்லி அம்மாவும் 2-3 சுரூபத்தை தூக்குனா. கொஞ்ச நேரத்தால பக்கத்து வீட்டுக்காரி வந்தா, என்னப்பா இது இவ்வளவு வடிவான ஸ்டார், இவ்வளவு வெளிச்சத்தை கட்டிட்டு இதெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு இருந்த இயேசு பாலன்ல இருந்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க.
இந்த கதை எங்களுக்கு என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னா, கடைசியில எங்க பாலன் இயேசு, கிறிஸ்து எங்கே இருக்கிறார்? நம்மளுக்குள்ள கிறிஸ்து பிறப்பாரா? கிறிஸ்து பிறக்கிறதுக்கு நான் என்னை ஆயத்தம் செய்திருக்கிறேனா? இந்த 4வது வாரத்துல இருக்கிறோம். இன்னும் 2-3 நாள்ல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். அப்ப என்னுடைய ஆயத்தங்கள், நான் செய்த ஆயத்தங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சிந்திப்போம். முதலாவது. அடுத்ததான் இந்த இன்றைக்கு வாசிக்கப்பட்ட வாசகங்கள் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுறதுக்கு எக்ஸ்ட்ராவா ஒன்று, கிறிஸ்து எனக்குள்ள பிறப்பாரான்ற கேள்வி. அடுத்ததா கிறிஸ்து எனக்குள்ள பிறக்கணும்டா நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை இந்த நாட்கள்ல செஞ்சிருக்கணும், இனியாவது எப்படி வாழணும். இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்துல சரி என்னுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கான ரெண்டு விஷயங்களை சொல்லப்படுது. அதுல முதலாவது நற்செய்தியில என்ன கேட்டீங்க? யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? நற்செய்தியில இன்னைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி என்னது? ஆண்டவரே இயேசப்பா, Praise the Lord, praise the Lord. Elizabeth அம்மால சந்திக்கிறதுக்கு மரியாள் போற நிகழ்ச்சி. உண்மையா அதை சந்திக்க போறதை விட என்னது பொருத்தமான உதவி செய்ய சென்றார். காரணம் என்ன? அவர் முதிர்ந்த வயதிலே ஒரு பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதே வேளையில மரியாவும் கருவுற்றிருக்கிறார். ஆனாலும் அவருடைய எண்ணம் சிந்தனையம் எல்லாம் என்ன? இந்த இடத்துக்கு போய் தன்னுடைய சகோதரிக்கு அவருடைய பேறு காலம் மட்டும், குழந்தை டெலிவரி ஆகும் மட்டும் அங்கே இருந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று. இத்தனைக்கும் பாருங்க, மரியா போக வேண்டிய இடம் ஐன் கரீம் என்கின்ற ஒரு மலை, பல தூரம், பல மீட்டர் தூரம் இருக்கு, கிலோமீட்டர். அதெல்லாம் நடந்து அந்த மலையை காடு மேடெல்லாம் தாண்டி போய் ஒரு தனி ஒருவராக உதவி செய்கின்ற மாதிரி தானும் கருவுற்றிருக்கிற வேளையில பாருங்க, போய் சந்திச்சு அவருக்கு பணிவிடை செய்கிறார். அந்த உதவி செய்கின்றன அன்னை மரியாதை இயல்பாக இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு தெரியும் போய் உதவி செய்யறது. இந்த இன்னொரு கானாவூர் திருமணத்தை எடுத்து பாருங்க. அங்கு திருமணத்துக்கு அழைக்கப்பட்ட ஒரு சாதாரண ஒரு இன்வைட்டி, ஒரு விருந்தினர். அவருக்கு அந்த கல்யாணத்துல ரசம் தீர்த்துட்டு இயேசுநாதர்ட்ட போய் சொல்லணும், இப்படி என்று சொல்ல, அதெல்லாம் தனக்கு எதுவும் கிடைக்க போகுதா? ஒன்றுமே இல்லை. இருந்தும் பாருங்கள், அந்த உதவி செய்கின்ற அந்த எண்ணம் இன்னைக்கு நம்மளுக்கு தெரியும். நம்ம உள்ளம் இந்த அளவுக்கு அடுத்து, அதாவது இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல எல்லாரும் கிஃப்ட் கொடுப்பாங்க, மாறி மாறி எல்லாம் கொடுப்பாங்க கிஃப்ட். யாருக்கு கொடுப்பாங்க? நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நம்மளுக்கு க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நம்ம விரும்புற ஆட்களுக்கு, நாம விரும்புற ஆட்களுக்கு இப்படித்தான் பரிமாறிக்கொள்ளும். எத்தனை பேருக்கு அந்த இப்படி மரியாதை போன்ற அந்த எண்ணம், இப்படி எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு சில வேளை தெரியாமல் இருக்கு. நம்ம எல்லாம் பக்கத்து வீட்டுல இருந்தா இங்கெல்லாம் நம்ம ஊர்ல எல்லாம் இங்கெல்லாம் எப்படி நிலப்பாடுகள், இந்த வாழ்க்கை முறை, அதுகெல்லாம் எனக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு தெரியாது. இருந்தாலும் யாரோ ஒருவர் தேவையில இருப்பா, அது இந்த ஊர்ல இருக்கட்டும், இந்த நாட்டுல இருக்கட்டும், இல்ல நம்மளால ஏதோ ஒரு சின்ன உதவி செய்யலாம்னு சொன்னா எத்தனை பேருக்கு அந்த தாராள உள்ளம் வருகிறது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளே பிரியமானவர்களே, இரண்டாவதாக இன்னொரு விஷயம், இந்த எலிசபெத் மரியாள் சந்திச்சதிலிருந்து பார்க்கக்கூடிய இன்னொரு நல்ல உங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்துல நாங்களும் கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய இன்னொரு நல்ல விஷயம் சொன்னா, நல்ல விஷயங்களை பாராட்டுதல். நல்ல விஷயங்களை இன்னைக்கு நிறைய பேர் நல்ல விஷயம் கோயில்ல இந்த வாசிப்பாங்க, ஓகன் போடுறாங்க, இந்த இதுக்கு என்ன டான்ஸ் ஆடுறதுக்கு ஆயத்தப்படுத்தி இருப்பாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள், நிறைய ஆயத்தங்கள், இந்த பங்குலே நிறைய காரியங்கள் நடக்கும். எத்தனை பேர் மனதார இன்றைக்கு பாட்டு படிச்சது நல்லா இருந்துச்சு, இன்றைக்கு போட்ட மியூசிக் நல்லா இருந்துச்சு, இன்றைக்கு வாசிச்ச அந்த முன்னுரை நல்லா இருந்துச்சு, இன்றைக்கு நல்லா வாசகம் வாசிச்சீங்க, நல்லா பாட்டு படிச்சீங்க அப்படின்னு எத்தனை பேர் மனதார ஒருவர் மற்றவரை பாராட்டுகின்ற அந்த குணம் எங்கள்கிட்ட இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்ம பாராட்டுறோமோ இல்லையோ, சும்மா வச்சு செஞ்சிடுவோம். ஏதாவது ஒரு குழப்பம் நடக்கட்டும், ஏதாவது ஒரு பிழை நடக்கட்டும், எங்கடா அப்படியே கண்ணுக்குள்ள விளக்கண்ணையை விட்டுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கேயாவது நம்மளுக்கு கிடைக்குதா, சான்ஸ் கிடைக்குதா, வரட்டும், நம்மளோட டைம் வரட்டும், நீ விட்டு பாரு, அப்புறம் நான் உனக்கு எப்படி செய்யறேன்னு பாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்க ஆட்கள் தான் இருப்பாங்க. ஒருவர் செய்ததை, நன்மைத்தனத்தை, நல்லதை பாராட்டுகின்ற பாருங்க. ரெண்டு பெண்கள் சந்திச்சா சாதாரணமா என்ன கதைப்பாங்க? ரெண்டு பெண்கள் சாதாரணமா என்ன கதைப்பாங்க? இல்லாதது பொல்லாதது அங்க அப்படியே கழுவி ஊத்தி விடுவாங்க. யார் யாரெல்லாம் கழுவலாமோ அந்த அளவுக்கு கழுவி ஊத்துவாங்க. இங்க பாருங்க, இந்த நற்செய்தியில ரெண்டு பெண்கள், மாதா இங்கால எலிசபெத், ரெண்டு பேரையும் பாருங்க. அந்த அவங்களோட சந்திப்பு, அவங்களோட பரிமாறங்கள் என்ன, அந்த சந்திப்புல நடந்தது என்ன? ஒரு சில பேர் ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறாங்க, ஒரு பொம்பளை ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்களா, அந்த குடும்பம் அண்டையோட நாசம், அண்டையோட குடும்பம் பிரிஞ்சுது. எதையாவது சொல்லி என்னத்தையாவது சொல்லி குடும்பத்தை கலைச்சு இல்லண்டே பண்ணிடுவோம். குடும்பமே இல்லாம நாசமா போற அளவுக்கு தான் எங்களுடைய சம்பாஷணைகள், நம்மடாக்கள் கதைக்கிற கதைகள். அடியே அவளுக்கு அவனை பேசிட்டு இருக்கான், அவனை பேச, அவன் ஆடி அப்படி ஆடி, இந்த வேலையாடி அந்த வேலையாடி, இவனுக்கு எப்படி அப்படி இப்படி என்று கதைக்கிற இந்த ஆவலாதி அவள். இந்த ரெண்டு பெண்களையும் பாருங்க, ஒன்றுமே இல்லை, நல்லதை பாராட்டினார்கள். எலிசபெத் வந்து மரியாள் பாராட்டா, மரியாள் வந்து எலிசபெத்தை பாராட்டுறா. என்னத்துக்காக? வயது முதிர்ந்தல நீ இந்த அளவுக்கு குழந்தை பெற்றது எனக்கு சந்தோஷம் என்று சொல்ற போது ஆண்டவருடைய தாயிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்றால் அவர் மாறி மாறி வாழ்த்து சந்தோஷம். நாங்கள் அதான் ஒரு விஷயத்தை ஒருவரை பாராட்ட வேண்டும். நல்லது நல்லது செஞ்சா அதை பாராட்டுல என்ன இருக்கு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் கனகாலம் இப்போ டிவி பார்த்தீங்க, வந்ததுக்கு அப்புறம் டிவி பார்க்கல. இந்த டிவியில போன ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இந்த கட்ஸ்பெரி சாக்லேட் தெரியுமா? கட்ஸ்பெரி சாக்லேட், அந்த சாக்லேட்டுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். ஒரு பையன் அந்த சாக்லேட் சாப்பிடணுமா, ஓ காட் ஓ காட், எனக்கு இன்னொன்று கிடைக்குமா இன்னொன்று கிடைக்கும், அப்படியே கட்ஸ்பெரி சாக்லேட் விழுந்தோடனே என்ன சொல்லுவாங்க? நல்லதை பாராட்டு, ஸ்வீட் எடு, கொண்டாடு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லயே என்னத்துக்காக நல்லதை பாராட்டுன்னு சொல்றாங்க? அதுக்காக சாக்லேட்டுக்காக இல்லை, நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் பாராட்டப்பட வேண்டும். இதுதான். எனவே கிறிஸ்துவுக்குள்ளே பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு என்னதான் முடியாட்டி ஒரு நல்ல விஷயத்தையாவது எடுத்துக்கொள்வோம். என்னால இந்த கிறிஸ்துமஸை சந்தோஷமாக்கணும். இதுவரைக்கும் நான் குறை கண்டுபிடிக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, நல்லதை பாராட்டுறதை நான் சொன்ன மாதிரி குறைதான். சில பேர் தங்களுக்குள்ளேயே குறைய வச்சிருப்பாங்க, ஆனா அடுத்தவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, அடுத்தவங்கள குறை இருக்கிற மாதிரி காட்ட மட்டும்தான். ஒரு கணவனுக்கு மனைவி மேல ஒரு டவுட் வந்துட்டு, என்ன டவுட்? மனைவிக்கு கொஞ்சம் காது டம்மி பீஸ் ஆகிடுதோ, சவுண்ட் இல்லாம கேட்கிற மாதிரி இந்த கேள்வித்தன்மை குறைஞ்சிட்டோ அப்படின்னு ஒரு டவுட் வந்துட்டு அந்த ஃப்ரெண்ட் டாக்டர்கிட்ட போனார். டாக்டர்கிட்ட போயிட்டு, டாக்டர் இப்படி ஒரு பிரச்சனை, இந்த ஒய்ஃபுக்கு காது கேட்கல போல இருக்கு, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம், என்ன செய்யலாம், ஆலோசனை அட்வைஸ் கேட்கிறார். உடனே அந்த டாக்டர் சொன்னாங்க, நீ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போயிட்டு ஒரு கொஞ்சம் தூரத்துல இருந்து வாசலுக்கு வெளியே நின்று இந்த வைஃபை கூப்பிட்டு பாரு, கேக்குதா, ஏதாவது சொல்லி பாரு, கேக்குதா இல்லையா, வீட்டுக்கு போ, இன்னும் கொஞ்சம் கிட்ட போ, இன்னும் கொஞ்சம் கிட்டத்துல போய் கூப்பிட்டு பாரு, அப்பாவுக்கு கேக்குதா, ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னு பாரு, அதுவும் இல்லையா இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் கேட்டு பாரு அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுத்தார். கணவன் வந்தான். வந்துட்டு வாசலுக்கு வெளியே நின்று, வீட்டுக்கு வெளியே நின்று, நான் வந்துட்டேன், எனக்கு ஒரு டீ போடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். மனைவிக்கு இருந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. உடனே வீட்டு ஹோலுக்கு வந்தார். ஹோலில் இருந்து கத்துனார், அடியே நான் வந்துட்டேன், எனக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வாரியா அப்படின்னு. அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படி கிச்சன் வாசலுக்கு, கிச்சனுக்கு நேரா போனார். கிச்சனுக்கு கிட்ட வாசல் இருந்து, அடியே நான் டீ கேட்டு கொண்டிருக்கேன் போடுறியா அப்படின்னு சொல்லி. உடனே மனைவி அவரை திரும்பி பார்த்து, என்னங்க எத்தனை தடவை உங்கள்கிட்ட கத்தி கத்தி சொல்ற டீ போட்டுருக்க, கொண்டு வாரேன் கொண்டு வாரேன், உங்களுக்கு கேட்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி மனைவி கேட்டாங்க. கணவனை பார்த்து, இப்ப யாருக்கு குறை? கணவனுக்கு தான் பிரச்சனை காதுல. அந்த குறைய தன்னை வச்சுக்கொண்டு மனைவிக்கு ஏதோ பிரச்சனையா அப்படின்னு. இப்படித்தான் இன்னைக்கு நம்ம சமூகத்துல நம்ம வாழ்ற இடங்கள்ல எத்தனையோ பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நமக்குள்ள இருக்கும், நம்ம அதை அடுத்தவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுறது. அடுத்தவங்க என்னதான் நல்லது செஞ்சாலும் கடைசி மட்டும் வாயிலிருந்து வெரி குட், நல்லா செஞ்சீங்க, எக்ஸலன்ட், அடுத்த முறை இன்னும் சிறப்பா அந்த பாராட்டி தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்துகின்ற அந்த தன்மை இன்னைக்கு பல பேர்ல இல்லை. எப்படியெல்லாம் மொக்கையா குறை சொல்லி ஒருவன் வளர்ச்சியை தடுக்கலாமோ இல்லாம பண்ணலாமோ அந்த அளவுக்கு வச்சு செய்வோம். ஆனா அந்த பாராட்டுற குணம் மட்டும். ஆகவே இந்த கிறிஸ்துமஸ்ல இன்றைக்கு சொல்லப்பட்ட நற்செய்தி, இந்த நாளுக்குரிய விஷயங்கள் நமக்கு தரக்கூடிய செய்தி, முதலாவது இயேசு என்னுடைய உள்ளத்தில் பிறக்கிறது இடம் கொடுக்கணும்னு சொன்னார். இப்படி இருக்கக்கூடிய இந்த குறுகிய மனப்பான்மை எனக்குள்ளே நான் தான் விட்டுக் கொடுக்காம மன்னிக்க முடியாமல் இருக்கு, பாராட்ட முடியாமல் இருக்கு, பொறாமை, வஞ்சகம், இப்படியான எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாம் தான் வந்து தடையா இருக்கு. இயேசு என்னுடைய உள்ளத்துக்குள்ள பிறக்க வேணுமா? இது எல்லாத்தையும் கொடுக்கும். இதெல்லாம் செய்ய முடியலையா? அட்லீஸ்ட் ஒரு நல்ல காரியம், அடுத்தவனை பாராட்டுகின்ற, குறை சொல்றதை நிப்பாட்டிட்டு பாராட்டுகின்ற அந்த நல்ல உள்ளம், தாராள உள்ளம் நம்மளுக்குள்ள வரட்டும். அதை அன்னை மரியாள் இந்த இறை வார்த்தையூடாக நற்செய்தியூடாக இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பதை நாங்களும் கடைபிடிச்சு வாழ்வதற்கு ஆண்டவருடைய ஆசிரியை கேட்டு தொடர்ந்து மன்றாடி செபிப்போம். ஆமென். எழுந்து நின்று எங்களுடைய நம்பிக்கை.